எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, பொதுவாகவே இந்த செப்டம்பர் மாத கிரக நிலைகள்லாம் வந்து பார்க்கும்போது எல்லாருக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு விதமான பலன்கள் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்க முடியும். அதாவது இந்த செப்டம்பர் மாதத்தோட முதல் பாதி, இரண்டாம் பாதி அப்படின்ற மாதிரி. இப்போ உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா முதல் பாதி அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா வழக்கம் போல தான். அதாவது எல்லாரோடையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தேவையில்லாமல் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, எதிர்பாராத பண நஷ்டங்களை ஏற்படுத்துறது, அதே மாதிரி தான் எதிர்பாராத செலவுகள், இந்த மாதிரி எல்லா விதத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றத தான் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்க, இந்த முதல் பாதி அப்படின்றது ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, மாணவ மாணவிகளுக்கு முதல் பாதியும் சரி இரண்டாம் பாதியும் சரி நல்லபடியாகவே இருக்கும். உங்களுக்கு அந்த கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது, கல்வி சம்பந்தமான விஷயம்னு சொல்லணும் அப்படின்னா எந்தெந்த விஷயங்களை சொல்லலாம்னா எல்லா விஷயங்களையும் தான். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச இடங்கள்ல சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது, எஜுகேஷன் லோன்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறது, இந்த மாதிரி உங்களுக்கு அந்த படிப்பு சம்பந்தமாக உங்களுக்கான ஆசைகள் அப்படின்றது நிறைவேறத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா பணவரவு அப்படின்றது கொஞ்சம் ஏற்படும் தான்.
அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு பார்க்கும்போது அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இரண்டாம் பாதி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா செலவுகளை வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிரும். அப்போ இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றதுல நீங்கள் ஒட்டுமொத்த மாதத்துலேயும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவுகள் ஃபஸ்ட்டு. உங்களால் எந்த அளவுக்கு உங்களோட செலவுகள் அப்படின்றத குறைச்சிக்க முடியுமோ அது நல்லது உங்களுக்கு. ஆடம்பர பொருட்கள் வாங்கிறது அப்படின்றதெல்லாம் இந்த தேவையில்லாத செலவுகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. தேவையான செலவுகளை மட்டும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த டைம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டையாவது கடன்லாம் கேட்குறீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏற்கனவே இருக்க கடன் பிரச்சனைகளே போதும், புதுசாக கடன் வாங்கிட்டுலாம் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காதிங்க. ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்குது, தேவைகள் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் பணம்லாம் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இரண்டாம் பாதி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியாகவே வந்து சாதகமாக அமையும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது, ஜாதகமும் நல்லபடியாக தான் இருந்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இடம் மாற்றம் அப்படின்றத, அதாவது நீங்கள் இருக்க இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் வாய்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது உங்களோட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் தான் முடிவு பண்ணும். ஏன்னா சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்தோஷமாக வந்து அந்த ஒரு இடமாற்றம் அப்படின்றத கொண்டு போகிறோம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு அது மூலமாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே தசாபுத்தி சரியில்லாதவங்க, ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு இப்போ இருக்க இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக அதெல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது முதல் பாதியாக இருந்தாலும் சரி, இரண்டாம் பாதியாக இருந்தாலும் சரி.
நீங்கள் வெளிநாடோ இல்லை வெளி மாநிலங்களோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அது உங்களோட வேலை தொழில் விஷயமாக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் அந்த வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்களில் இருந்தோ உங்களுக்கான ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த இரண்டாம் பாதி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தைரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு புத்தி கூர்மைன்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த ஒரு மெச்சூரிட்டி, அதையுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும். அது அதிகமாகறனால வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் அந்த தவறுதலாக இதுவரையும் வந்து தவறுதலாக பண்ண விஷயங்களை கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த தவறுகளை திருத்திக்கிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தாங்க செய்யும். அதுலேயும் இந்த இரண்டாம் பாதி அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் முதல் பாதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட பிறந்தவங்களோட பிரச்சனைகள் ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத விஷயங்களுக்காக வந்து பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கத்தான் செய்யுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கணும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் போய் வந்து தலையிட்டுக்கிட்டு இருக்காதிங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையில் இருக்காது இந்த மாதத்தில். பொதுவாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கன்னியில் பிறந்திருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஒரு சோகமான மூடுக்கு போயிடுவாங்க. அது எதுக்காக வந்து திடீர்னு சோகமாகறாங்க என்னென்னு அவங்களுக்கே தெரியாது. இது மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த மிதுனம் கன்னி, அதாவது நீங்கள் மிதுனம் லக்னம் கன்னி ராசி, இல்லைனா வந்து கன்னி லக்னம் மிதுனம் ராசி, இந்த மாதிரி அமைப்பில் பிறந்திருக்கவங்க வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் வந்து எதையாவது நினச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அந்த ஒரு சோக மூடுக்கு போவாங்க. அதுவும் அதிக நேரம்லாம் இருக்காது, கொஞ்ச நேரத்துலேயே மறுபடியும் நார்மல் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த மனசு வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள், அது பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. உடல் நலம் அப்படின்னு பார்க்கும்போது உடல் நலத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தாங்க செய்யும். அதில் இந்த வயிறு சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள், உடல் உஷ்ணம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது அப்புறம் இந்த ஸ்கின் ப்ராப்ளம்ஸு அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். இந்த முதல் பாதி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான அலைச்சல்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியில் இந்த தொழில் ரீதியாக வேலை ரீதியாக வந்து பார்த்தோம்னா வந்து அதிகமாக பயணங்கள் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அலைச்சல்கள் அப்படின்றத வந்து ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் வந்து இந்த பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட தேவையில்லாத மன வருத்தங்கள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். அதே மாதிரி தான் அந்த தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள்லாம் எப்படி இருக்குது என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வாங்க. தொழில் சம்மந்தமான விஷயங்களில் எதுலேயும் அகலக்கால் வச்சிட வேண்டாம், அவசரப்பட்டுற வேண்டாம். அது தேவையில்லாத நஷ்டங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்து சொல்லணும் அப்படின்னா இந்த கொடுக்கல் வாங்கல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொடுக்கறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்காதீங்க. ஏன்னா கன்னியோட நிலமை அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே அப்படி தாங்க இருக்கும். ஆனால் அவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கையில் ஒரு ரூபா இல்லைனாலும் அந்த கன்னியில் பிறந்திருக்கவங்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியில் அந்த கஷ்டன்றதை வந்து காட்டிக்க மாட்டாங்க. அந்த முகம் அப்படின்றதையே வந்து பார்த்தோம்னா பார்க்குற நமக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். சோகமாக இருக்கவங்க கூட டக்குன்னு இவங்க முகத்தை பார்த்தா வந்து சந்தோஷம் அடைஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு முக அமைப்பை வந்து எப்பொழுதுமே வந்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
வேறு ஏதாவது இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து சொல்லிக்கிற மாதிரி இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருக்கத்தான் செய்யும். எல்லார்கிட்டையும் எல்லா விஷயங்களையும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு அந்த இரண்டாம் பாதி அப்படின்றது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன் அப்படின்லாம் சொல்கிறோம் பாருங்கள். அந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்குமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகம் பலவீனமானவங்க, தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும். அதனால் நீங்கள் தான் எல்லாரையும் அனுசரித்து போய்க்கிறது பெட்டராக இருக்கும். சரிங்க, எல்லோரும் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.